Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று செப்டம்பர் பதினேழாம் தேதி திமுகவின் முப்பெரும் விழா மற்றும் அந்த கட்சியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா கொண்டாட்டங்கள் சென்னையிலே நடந்து முடிந்திருக்கின்றன. இந்த விழாவில் பேசிய திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின், திமுகவுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவிலும் நாம் ஆட்சியில் இருந்தோம், ஐம்பதாவது ஆண்டு விழாவிலும் நாம் ஆட்சியில் இருந்தோம், அதே போல இப்போது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவிலும் ஆட்சியில் இருக்கிறோம், நூற்றாண்டு விழாவிலும் நாம் ஆட்சியில் இருப்போம் என்று சொல்லிவிட்டு, இப்போது நம்முடைய இலக்கு அடுத்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் இதுவரை எந்த கட்சியும் இப்படி ஒரு வெற்றி பெற்றதில்லை என்ற வரலாற்றை படைக்கும் விதமாக திமுகவுடைய வெற்றி இருக்க வேண்டும். அந்த வெற்றி சரித்திரத்தை, அந்த வரலாற்று வெற்றியை எழுதுவதற்கு நீங்கள் தயாரா என்று கேள்வி எழுப்ப, அதற்கு முன்வரிசையில் அமர்ந்திருந்த அமைச்சர்கள் முதற்கொண்டு கடைசி வரிசையில் அமர்ந்திருந்த திமுகவின் தொண்டர் வரைக்கும் எழுந்து நின்று செய்வோம் செய்வோம் என்று சூளுரைத்தார்கள். அதுதான் இன்று முப்பெரும் விழா செய்தியாக அவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம், மாநில சுயாட்சி என்பதற்காக திமுக முழுமையாக போராடும் என்பதைத்தான் இந்த முப்பெரும் விழா செய்தியாக நான் சொல்கிறேன் என்று முதலமைச்சர் சொன்னாலும், அவருடைய உரையின் இறுதியாக வந்த இதுதான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேறு எந்த கட்சியும் இதுவரை பெறாத அளவுக்கு திமுக வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதைத்தான் முப்பெரும் விழாவின் செய்தியாக சொல்லியிருக்கிறார். மேலும் இந்த விழாவிலே இன்னொரு முக்கியத்துவம், இந்த விழாவிலிருந்து புதியதாக உருவாக்கப்பட்ட மு க ஸ்டாலின் விருதை பெற்ற முன்னாள் மத்திய அமைச்சர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர் பேசும்போது, உதயநிதியை இன்னும் ஏன் துணை முதல்வராக்குவதற்கு ஏன் தாமதம் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். எப்படி கலைஞர் வந்து ஸ்டாலினை அப்போது துணை முதலமைச்சராக ஆக்கினார், அப்போது பேராசிரியர் உட்பட மூத்த தலைவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல இப்போதும் அனைவரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். எனவே நீங்கள் அடுத்த திமுகவின் அடுத்த தலைவரை, அடுத்த திசையை நீங்கள் வழிகாட்ட வேண்டும், உதயநிதியை துணை முதல்வராக சீக்கிரம் நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அந்த மேடையிலேயே வைத்தார். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய உரையிலே இது பற்றி பெரிதாக எதுவும் பதில் சொல்லவில்லை. பழனிமாணிக்கம் சொன்னதற்கு பதில் சொல்லவில்லை. இப்படியாக திமுக முப்பெரும் விழா நடந்து முடிந்திருக்கிறது. இதே நாளில் இன்று மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு மேலே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் பெரியார் திடலுக்கு சென்று அங்கே இருக்கிற பெரியார் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். இதுதான் முப்பெரும் விழாவுடைய விவாதத்தை சற்று ஓரங்கட்டி வைத்துவிட்டு விஜயுடைய அரசியல் கணக்கு என்ன என்ற ஒரு விவாதத்தை இன்று மாலை முழுவதும் ஊடகங்களில் ஆக்கிரமித்தது. அதாவது இன்று பெரியார் பிறந்த நாள். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே அனைத்து தலைவர்களும் அவருடைய நினைவை போற்றி அவருடைய கருத்துக்களை வெளியிட்டு அவரை பற்றியான தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். இப்படித்தான் இன்று காலை சமூக தளப்பக்கத்தில் விஜயும் மூட நம்பிக்கைக்கு எதிராக போராடியவர் என்றெல்லாம் குறிப்பிட்டு பெரியார் பற்றிய தனது கருத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று பிற்பகல் ரெண்டரை மணிக்கு மேலே திடீரென்று அவர் பெரியார் திடலுக்கு சென்று அங்கே பெரியார் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியது ஊடக வட்டாரத்தில் பெரிய பரபரப்பானது. என்ன நடந்தது, என்ன அதாவது அவர் வந்து உள்ளபடியே இன்று வந்து பெரியார் சிலைக்கு அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும் என்றால் இன்று மாநிலம் முழுவதும் அந்த அவருடைய கட்சியின் நிர்வாகிகள் அதை செய்தார்கள். அப்படி இவரும் அப்படி செய்திருக்க வேண்டும் என்றால் காலையிலேயெல்லாம் காலையிலே அல்லவா வந்து செய்திருக்கணும், எதுக்கு இப்போ இவ்வளோ நேரம், அப்போ ஏதாவது யோசிச்சாரா, ஏதாவது பிளான் போட்டாரா என்ற ஒரு ஒரு கேள்வி எழுகிறது. இது பற்றி வெற்றி கழக வட்டாரத்திலே விசாரித்த போது, சார் விஜய் என்ன பிளான் போட்டாலும் என்ன ஒரு திட்டம் திட்டினாலும் அது விஜய் கூடாரத்திலிருந்தே ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே அது வந்து வெளியே வந்துடுது. இதனால் நேற்று மாலையே இது பற்றி, அதாவது நாளை சென்னையிலே இருக்கக்கூடிய ஒரு பெரியார் சிலைக்கு சென்று நான் மாலை அணிவிக்க வேண்டும். அதாவது இது இதுவரை விஜய் வந்து அவருடைய கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார். அதாவது சமீபத்தில் கட்சியுடைய கொடி அறிமுக விழா மற்றும் நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் என்று, அதுவும் கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய கட்சியின் தலைமை அலுவலகத்திலே நடந்த நிகழ்ச்சிகள் தான் அவையும். முதன் முதலாக ஒரு பொது இடத்துக்கு அவர் வருகிறார் என்றால் இன்னைக்கு தான் செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்தநாள் என்றுதான். அதாவது கட்சி சார்பாக வெற்றி கழகத்தின் தலைவர் என்ற அடிப்படையில் அவர் ஒரு பொது இடத்துக்கு ஒரு ஆக்ஷனில் இறங்குறாரு அப்படின்னா அது இன்று தான். அதனால எங்கே போய் மரியாதை செலுத்தலாம் என்பதை அவர் ரொம்ப யோசிச்சாரு. பெரியார் பிறந்த நாளில் அவருக்கு நேரடியாக சென்று மரியாதை செலுத்துவதுதான் அரசியல் வாழ்க்கையின் அதாவது முதல் பப்ளிக் ஒரு நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்த விஜய் அதை எங்கே எந்த சிலைக்கு சென்று மரியாதை செலுத்தலாம் என்று சில பட்டியலாம் எடுத்தார். அதில் தான் அப்போ வந்து ஒரு விவாதம் நடந்து என்ன என்ன முடிவாச்சுன்னா, பெரியார் வாழ்ந்த இடம், பெரியார் தனது இறுதிக்காலம் வரை இந்த பெரியார் திடலில் தான் உலவினார். எனவே அங்கே சென்று அவருடைய காலடி பட்ட இடம், அவருடைய சுவாசம் உலவிய இடம், எனவே அந்த இடத்தில் இருக்கிற பெரியார் சிலைக்கு நாம் அஞ்சலி செலுத்தினால், அங்கே சென்று நாம் மரியாதை செலுத்தினால் அது உணர்வுபூர்வமாக ஒரு அழுத்தமானதாக இருக்கும் என்று கருதியிருக்கிறார் விஜய். அந்த அடிப்படையில் தான் பெரியார் திடலுக்கு சென்று மரியாதை செலுத்துவது என்று முடிவெடுத்தார். பெரியார் திடல் என்பது திராவிடர் கழகத்தின் நிர்வாகத்திலே இயங்கி வருவது, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக அங்கே போனாங்கன்னா திராவிடர் கழகத்தின் தலைமை கழக நிர்வாகிகளுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுப்பாங்க அந்த ஆஃபீஸுக்கு, நாங்கள் மாரி வர்றோம் அப்படின்ட்டு. ஆனால் எந்த விதமான அறிவிப்பும் இன்றி, எந்த விதமான ஒரு முன் தகவலும் இன்றி ஒரு ரெண்டரை மணிக்கு போய் விஜய் இங்கே நின்றுருக்காரு. சரியாக மூன்றிலிருந்து நான்கு நிமிடங்கள் தான் காரை நிப்பாட்டுறாரு. ஒரு கையில மாலை, ஒரு கையில பூத்தட்டு அவரே எடுத்துட்டு போறாரு. நேராக உள்ளே சென்று அங்கே அமைந்திருக்கிற அந்த பெரியார் சிலைக்கு மாலையை சூட்டி பூக்களை தூவிவிட்டு உடனடியாக திரும்ப வந்து காரில் ஏறி போயிடுறார். மூன்று முதல் நான்கு நிமிடங்கள் தான். இன்று காலையில் இருந்தே பெரியார் திடலில் பெரியார் பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்று காலை ஒரு பன்னெண்டு மணி வாக்கில விஜய் கட்சியுடைய ஒரு முக்கிய நிர்வாகி நேராக உள்ள போயிருக்கார். பெரியார் திடலுக்கு போய் கூட்டம் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் எப்போ முடியும், இந்த நிகழ்ச்சி எப்போ முடியும் என்றெல்லாம் அவர் ஒரு நோட்டமிட்டிருக்கிறார். அங்கே இருந்தவர்களிடம் சற்று விசாரித்திருக்கிறார். தோழர்கள் தானே, அங்கே சும்மா கேட்டாலே எப்போ முடியும், எப்போ என்ன போயிட்டு இருக்கு, எப்போ முடியும், மத்தியான நிகழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டால் அவங்களே சொல்ல போகிறாங்க. அப்படி விசாரித்து விட்டு அவர் கொடுத்த அந்த ஒரு மெசேஜ் தான், நீங்கள் வந்து நம்ம ஒரு ரெண்டரை மணி வாக்கில் அங்கே போனீங்கன்னா பெரிய அளவில் கூட்டம் இருக்காது, அங்கே என்ன ஆடிட்டோரியத்தில் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும், அவர்கள் அங்கே இருப்பார்கள், நீங்கள் நேராக போய் உள்ளே சென்றதுமே இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு நான் மரியாதை செலுத்திவிட்டு வந்து விடலாம் என்று விஜய்க்கு மெசேஜ் அனுப்பப்பட்டு அதன் அடிப்படையில் தான் ரெண்டரை மணிக்கு வந்துவிட்டு மூன்று அல்லது நான்கு நிமிடங்களுக்குள் அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு சென்று விட்டார். இதில் வெற்றி கழக நிர்வாகிகள் மத்தியிலே நாம் இதை பற்றி கேட்டப்ப, ஏங்க முப்பெரும் விழாவை டைவர்ட் பண்ண தான் நீங்கள் டப்புன்னு இறங்கிட்டீங்கன்னு சொல்கிறாங்களே, ஏன்னா நீங்கள் வந்து பெரியாருக்கு நீ மரியாதை செலுத்தணும்னா காலைல ஒன்பதரை மணிக்கு வந்து செலுத்திருக்கலாம், ஒரு எட்டு மணிக்கே செலுத்திருக்கலாம், இல்லை பத்து மணிக்கே செலுத்திருக்கலாம். அதுதான் காலை நேரம் எல்லாரும் வந்து ப பண்ணுவாங்க. நீங்கள் யோசிச்சு யோசிச்சு மதியத்துக்கு மேலே ரெண்டரை மணிக்கு மேலே வர்றீங்கன்னா அப்போ ஏதோ ஒரு பிளான் இருக்கா என்று நாம் கேட்டபோது, அப்படிலாம் எங்களுக்கு எந்த பிளானும் இல்லை. ஆனால் இதே போல விஜய் அவருடைய கட்சியின் கொடி அறிமுகம் செய்யும் போது காலை ஒன்பதே கால் மணிக்கு நிகழ்ச்சி என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த நிகழ்ச்சி விஜயின் கொடி அறிமுக விழா நடைபெற்று கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் திமுகவின் அதிகாரப்பூர்வ டிவியான கலைஞர் டிவியில இன்று மாலை அமைச்சரவை மாற்றம், மூன்று சீனியர்கள் மாற்றப்படுகிறார்கள், மூன்று புதிய அமைச்சர்கள் உள்ளே வருகிறார்கள் என்று திமுகவின் அதிகாரப்பூர்வ டிவியிலேயே பிளாஷ் நியூஸ் போட்டாங்க. உடனே விஜயின் கொடி அறிமுகம் என்ற அந்த விவாதம் பின்னுக்கு தள்ளப்பட்டு அமைச்சரவை மாற்றமா அமைச்சரவை மாற்றமா என்ற செய்திதான் ஊடகங்களை ஆக்கிரமித்தது. அந்த வதந்தி ஒரு ஒரு சில மணி நேரங்கள் தான் நீடித்தது. அதையும் முதலமைச்சரே காலி பண்ணிட்டாரு, எனக்கு அப்படி ஒன்றும் தகவல் வரலையே என்று அவர் ஒரு சில மணி நேரங்களில் ஸ்டாலினே பதில் சொல்ல அத்தோடு அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இதற்கு பதிலாக நாங்கள் எதுவும் திட்டமிட்டு செய்யல. பெரியார் பிறந்த நாள் அன்று தன்னுடைய முதல் பொது பிரவேசம் இருக்க வேண்டும் என்று விஜய் திட்டமிட்டார். அதுதான் எங்கள் திட்டமே தவிர திமுகவுக்கு எதிராக திமுகவுடைய முப்பெரும் விழாவை திசை திருப்ப வேண்டும் என்ற திட்டம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு விஜய் தரப்பு சொல்றாங்க. ஆனால் இன்று மதியத்திலிருந்து மாலை வரை நடந்தது இதுதான். அடுத்தடுத்து நடக்கும் அரசியல் அப்டேட்டுகளை பற்றி அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.